வருணுக்கு பெண் பார்க்க போய்விட்டு வீடு திரும்பி இருந்தனர் ஈஸ்வரனும் மீனாட்சியும். அமெரிக்காவில் எம்எஸ் முடித்துவிட்டு அங்கேயே வேலை பார்த்து வருகிறான் வருண். ஜனவரி கடைசியில் இந்தியா வந்து ஒரு மாதம் தங்கிய பின் அமெரிக்கா திரும்ப இருக்கிறான். அந்த சமயத்தில் அவன் திருமணத்தை முடித்துவிட வேண்டுமென முனைப்பாக இருந்தனர் ஈஸ்வரனும் மீனாட்சியும். இதுவரை நான்கு இடங்களில் பெண் பார்த்தும் மீனாட்சிக்கு எதிலுமே திருப்தி இல்லை. இந்த இடமும் அவளுக்கு ஒத்து வரவில்லை என்பதை அவள் சுரத்தில்லாத முகமே காட்டி கொடுத்தது. என்ன சொல்ற மீனாட்சி? பெண்ணு பார்க்கறதுக்கு லட்சணமா அடக்கமா இருக்கா. பிகாம் படிச்சுட்டு நல்ல கம்பெனியிலே வேலை பார்க்கறா. எல்லோரும் எளிமையா இருக்காங்க. எனக்கு பிடிச்சிருச்சு. உன்னோட அபிப்பிராயம் என்ன? அலட்சியமாக தலையை திருப்பிக் கொண்டாள் மீனாட்சி. எனக்கு என்னவோ சரியா படலைங்க. நம்ம பிள்ளைக்கு தகுந்த மாதிரி சீர் செய்வாங்களான்னு எனக்கு தோணல. இந்த பெண்ணுக்கு பின் ஒரு பெண்ணும் பிள்ளையும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சொத்துன்னு இருக்கிறது அந்த ஃப்ளாட் ஒன்று தான். கல்யாணம் கூட ரொம்ப ஆடம்பரம் இல்லாம ஏனோ தானோன்னு செய்வாங்க போல இருக்குது. இருக்கட்டுமே, இன்னும் நாலு இடத்தை பார்க்கலாம். கோபம் வந்தது ஈஸ்வரனுக்கு. இதோ பார், ஜூன் முடிய போறது. அவனும் ப்ராஜெக்டை முடிச்சுட்டு இந்தியா வந்துருவான். ஜனவரிக்குள்ள பார்த்தாதான் உண்டு. இப்பவே பெண்ணை பார்த்து நிச்சயம் செஞ்சு வச்சிருந்தா தானே பெண் வீட்டுக்காரங்க கல்யாண மண்டபம் பார்த்து மற்ற ஏற்பாடுகள் எல்லாம் செய்யறக்கு வசதியாக இருக்கும். நீ இப்படி தட்டி கழிச்சுக்கிட்டே போனா எப்படி? இந்த தடவையும் அவன் கல்யாணம் ஆகாமலே அமெரிக்கா திரும்ப வேண்டியது தானா? ப்ராஜெக்ட் முடிஞ்சு அவன் திரும்ப மேலும் ஒரு வருடம் ஆயிடும். அதுக்காக ஏதாவது ஒரு பொண்ணை பிடிச்சி அவன் தலையில கட்டி வச்சிட முடியுமா? நம்ம தகுதி என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தானே பார்க்கணும். இது கல்யாண விஷயம். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு அவசரப்பட்டு முடிவு எதுவும் எடுக்க முடியாது என தீர்மானமாக கூறிவிட்டு உள்ளே சென்றாள் மீனாட்சி. எப்படியோ போ என வெறுப்புடன் கூறிய ஈஸ்வரன் வாக்கிங் போவதற்காக கிளம்பிவிட்டார். இரவு டிஃபனுக்கு சப்பாத்தி மாவு பிசைந்து வைத்துவிட்டு ஹாலில் வந்து உட்கார்ந்தாள் மீனாட்சி. டிவி ரிமோட்டை கையில் எடுத்த பொழுது காலிங் பெல் ஒலித்தது. எழுந்து போய் கதவை திறந்த மீனாட்சி சட்டென முகம் மலர்ந்து விட்டாள். அட லட்சுமி, வா வா, பார்த்து எவ்வளவு நாளாச்சு என வரவேற்று வீட்டினுள்ளே அழைத்து வந்தாள். சோபாவில் உட்கார்ந்த லட்சுமிக்கு ஃப்ரிட்ஜை திறந்து குளிர்பானம் கொடுத்தாள். லட்சுமி கைப்பையில் இருந்த திருமண அழைப்பிதழை எடுத்து எழுந்து நின்று மீனாட்சியிடம் நீட்டினாள். என் பிள்ளைக்கு கல்யாணம், நீயும் உன் கணவனும் கண்டிப்பாக வரணும் என்றாள். அழைப்பிதழை பிரித்து பார்த்தாள் லட்சுமி. பரவாயில்லை லட்சுமி, பிள்ளைக்கு கல்யாணம் செய்ய போற. நானும் என்னோட பிள்ளைக்கு பெண் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். எதுவும் சரியா அமையல.
ஒன்று சரியா இருந்தா ஒன்று சரியா இருக்க மாட்டேங்குது என அலுத்து கொண்டாள். குளிர்பானத்தை ஒருவாய் குடித்த லட்சுமி நிமிர்ந்து பார்த்தாள். உன் மகனுக்கு இனிமேலா ஒருத்தி வந்து பிறக்க போறா? சீக்கிரமே உனக்கும் மருமகள் வந்து விடுவாள். ஆமாம், உனக்கு விசாலத்தை நினைவிருக்குதா லட்சுமி? இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி திருவல்லிக்கேணியில் ஒன்னா ஒண்டி குடித்தனம் இருந்தோமே, அதை எப்படி லட்சுமி மறக்க முடியும்? நாம மூணு பேரும் தானே ரொம்ப நெருக்கமாக பழகினோம். பழைய நினைவுகளை அசை போட்டாள் மீனாட்சி. மொத்தம் எட்டு குடித்தனம், நடுவிலே ஒரு கிணறு, பக்கத்திலே அஞ்சு பொது பாத்ரூம், அஞ்சு டாய்லெட். அப்போ நாம மூணு பேருமே ரொம்ப சாதாரண நிலைமையிலே இருந்தோம். சிக்கனமாக குடித்தனம் நடத்தி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கிட்டு ஒரே குடும்பத்து பெண்கள் போலதானே இருந்தோம். உன் வீட்டுக்காரருக்கு பேங்கிலே வேலை கிடைச்சிடுச்சுன்னு நீ வெளியூர் போயிட்ட. என் வீட்டுக்காரருக்கும் வேற கம்பெனியில் நல்ல வேலை கிடைச்சிடுச்சுன்னு நானும் வெளியே வந்துட்டேன். கடவுள் புண்ணியத்துல உன் குடும்பமும் என் குடும்பமும் மேலே மேலே முன்னேறி இப்ப நல்ல நிலைமையிலே இருக்கோம். ஆனா விசாலம் தான் எங்கே இருக்காள்னே தெரியல. அப்புறமா ஒரு நாள் திருவல்லிக்கேணி வீட்டுக்கு போய் நான் விசாரிச்சேன். அவள் அங்கிருந்து காலி செய்து போ விட்டு போய்விட்டதாக அவர்கள் கூறினார்கள். ஏற்கனவே அவளுக்கு நான்கு பிள்ளைகள். அப்புறம் கடைசியா ஒரு பெண் குழந்தை பிறந்ததே. இப்ப எதுக்கு எனக்கு பெண் குழந்தைன்னு அவதான் புலம்பிக்கிட்டு இருந்தாள். நீதானே அந்த குழந்தையை எப்பவும் தூக்கி வச்சு கொஞ்சுவா. உன் பிள்ளைக்கு அப்போ அஞ்சு வயசு. அந்த குழந்தை கூடவே இருப்பான். நீ கூட என் பிள்ளைக்கு உன் பொண்ணை தான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லுவ. அதை கேட்டு அவள் கண் கலங்குவாள். எல்லா நினைவுகளும் அப்படியே மனசிலே அழியாம இருக்கு மீனாட்சி என லட்சுமி உணர்ச்சி வசப்பட்டு பேசிக்கொண்டே போக போக சட்டென மீனாட்சியின் முகம் இறுகிவிட்டது. சரி மீனாட்சி, நேரம் ஆயிருச்சு, நான் கிளம்புறேன். கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வந்துவிடு என விடைபெற்று கொண்டாள் லட்சுமி. மீனாட்சிக்கோ லட்சுமியின் பேச்சு அவள் மனசுக்குள் சுழன்று கொண்டிருந்தது. ஒரு காலத்தில் சிரமப்பட்டு கொண்டு இருந்த பொழுது ஏதோ பேச்சுவாக்கில் சொன்னதை இப்போது எதற்கு நினைவுபடுத்துகிறாள்? வருண் எங்கே? ஓட்டலில் வேலை செய்பவரின் பெண் எங்கே? ஏணி வைத்தாலும் எட்டுமா? நல்ல வேளை விசாலம் இருக்குமிடம் லட்சுமிக்கு தெரியவில்லை. தெரிந்திருந்தால் கையோடு அழைத்து வந்து உன் பிள்ளைக்கு விசாலத்தின் பெண்ணையே கல்யாணம் செய்துவிடு, குழந்தையாக இருக்கும் பொழுதே பேசி முடித்த வார்த்தையை மறந்து விடாதே என சொல்லி தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருப்பாள். ஒரு வாரத்துக்கு பின் மீனாட்சியின் மொபைலில் அழைப்பு வந்தது. புதிய எண் யாராக இருக்கும் என்ற யோசனையுடன் அந்த அழைப்பை எடுத்து பேசினாள் மீனாட்சி. ஹலோ, மீனாட்சியா? ஆமா, நீங்க யாரு? நான் தாண்டி விசாலம் பேசுறேன், மறந்துட்டியா? ரொம்ப வருஷம் முன்னாலே திருவல்லிக்கேணியிலேயே ஒன்னாக இருந்தோமே. ரொம்ப வருஷமா உன்னை தேடிட்டு இருக்கேன்.
தற்செயலா லட்சுமியை கபாலீஸ்வரர் கோவிலில் பார்த்தேன். அவதான் உன்னுடைய நண்பரை கொடுத்தாள். எப்படி இருக்க மீனாட்சி? போச்சு, இந்த மீனாட்சி லட்சுமிக்கு வேற வேலையே இல்லையா? நல்லா இருக்கேன் விசாலம். நீ எப்படி இருக்க? உன் கணவர் பிள்ளைகள் எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்சது சமையல் தொழில் தானே. கணவர் பிள்ளைகள் அதிலேதான் இருக்கிறாங்க. ஹலோ என்று சொல்லிக்கொண்டே போனாள். பெண் படிச்சுக்கிட்டு இருக்கா. உன் பிள்ளை அமெரிக்காவில் எம்எஸ் படிச்சுட்டு வேலை பார்க்கறதா லட்சுமி சொன்னான். திக்கென்றது மீனாட்சிக்கு. சரியாக பாயிண்டை பிடிக்கிறாளே. ஆமாம், என் பிள்ளை வருண் அமெரிக்காவிலே தான் இருக்கிறான். கல்யாணத்துக்கு பெண் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி தான். நிச்சயதார்த்தத்துக்கு நாள் பார்த்துட்டோம். அவசர அவசரமாக பேசி முடித்து போனை வைத்தாள் மீனாட்சி. அப்படியா? என் பெண்ணுக்கு கூட இப்பதான் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். முதல்ல உன் நினைவு தான் வந்தது. நினைவிருக்கா மீனாட்சி? அவங்க குழந்தையா இருக்கிறப்பவே என்னோட பொண்ணை தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சிட்டு இருப்பியே, இதுதான் என் மருமக என்று சொல்லி கொண்டு இருந்தாள். உன் பிள்ளைக்கு நிச்சயமானது ரொம்ப சந்தோஷம். லட்சுமியோட பிள்ளை கல்யாணத்துக்கு வருவே இல்லையா? அங்கே நேரில் சந்திக்கலாம். உன்கிட்ட நிறைய பேசணும். பாய் மீனாட்சி என்றாள். மொபைலை துண்டித்து விட்டாள் விசாலம். வருணுக்கு பெண் பார்க்கும் நேரத்தில் விசாலத்தின் இந்த மொபைல் அழைப்பு சங்கடத்தை கொடுத்தாலும் நல்ல வேளையாக வருணுக்கு நிச்சயமாகிவிட்டது என சொல்லி அவள் வாயை அடைத்து விட்டதில் மீனாட்சிக்கு திருப்தி ஏற்பட்டது. இந்த சமயம் ஈஸ்வரன் வீட்டில் இல்லாதது சௌகரியமாக இருந்தது. இருந்திருந்தால் என்ன ஏது என தோண்டி துருவி கேள்வியை கேட்டு தொல்லையை கொடுத்திருப்பார். லட்சுமியின் பிள்ளை கல்யாணத்துக்கு மீனாட்சி மட்டுமே போனாள். அன்று வேறொரு கல்யாணமும் இருந்ததால் அங்கே போய்விட்டார் ஈஸ்வரன். வரவேற்பு மெல்லிசையுடன் களை கட்டியிருந்தது. மணமக்கள் அதிகப்படியான மேக்கப், பளபள உடையுடன், செயற்கை புன்னகையுடன் பரிசு கொடுத்தவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டிருந்தார்கள். லட்சுமி மீனாட்சியின் கையை பிடித்து மேடைக்கு அழைத்து போய் மணமக்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தாள். பரிசு வழங்கி வாழ்த்திவிட்டு கீழே இறங்கிய மீனாட்சியின் தோளை பிடித்து உட்கார வைத்தாள் லட்சுமி. மீனாட்சி, இப்படியே கொஞ்ச நேரம் உட்காரு. நீ வந்திருக்கிறதா விசாலத்துக்கிட்டே ஃபோன் செய்து சொன்னேன். அவ வந்துகிட்டே இருக்கிறாளாம். இன்னும் அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாள். உன்னை இருக்க சொல்லியிருக்கா. வேகமாக மற்றவர்களை கவனிக்க போய்விட்டாள் லட்சுமி. இதென்ன புது தொல்லையாக இருக்கே என நொந்து கொண்டாள் மீனாட்சி. விசாலம் வந்து அவள் பாட்டுக்கு பழைய கதைகளை சொல்லி அழுது, உன் பிள்ளைக்கு என் பெண்ணை கொடு, எனக்கு கொடுத்து வைக்கலையே என புலம்ப ஆரம்பித்து விட்டாள். என்ன செய்வது என தவிப்பாக இருந்தது மீனாட்சிக்கு. மீனாட்சி, இங்க பாரு, விசாலம் வந்துவிட்டா. லட்சுமியின் குரலால் உந்தப்பட்டு இயல்பாக திரும்பிய மீனாட்சி திகைத்தாள். இவளா இவளா நம்ம விசாலம்? கழுத்தில் காதில் கையில் டாலர் அடிக்கும் வைரம், சாணகல சரியை கரையுடன் பட்டுப்புடவை, வற்றலான உடம்பு, ஒரு சுத்து பெருத்து போயிருந்தாள்.
முகம் நிறைந்த சிரிப்புடன் வந்த விசாலம் மீனாட்சியை அணைத்தபடி அருகில் அமர்ந்தாள். எத்தனை வருஷம் ஆயிருச்சு உன்னை பார்த்து, நல்லா இருக்கிறியா மீனாட்சி என்று ஆவலுடன் கேட்ட விசாலத்துக்கு உம் என்று தலையசைக்க மட்டும்தான் முடிந்தது. அவளை பார்த்த பிரமிப்பே இன்னும் அடங்கவில்லை மீனாட்சிக்கு. உன்னை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம் மீனாட்சி. நீ நல்லா இருக்கிறதா லட்சுமி சொன்னான். கடவுள் எங்களுக்கும் கண்ணை திறந்துட்டான். பெண் பூர்ணா பேரிலே பூர்ணாலயான ஒரு சின்னதா மெஸ்ஸை ஆரம்பித்தோம். அவளுடைய ராசி மேலே மேலே முன்னேறி இப்ப சென்னையிலேயே நாலு ஓட்டல் திறந்துட்டோம். பிள்ளைகள் கேட்ரிங் படிப்பு முடிச்சுட்டு அப்பாவுக்கு உதவியாக இருக்காங்க. திருமணத்துக்கும் கேட்ரிங் எடுத்து செய்கிறோம். பெண் பூர்ணா அமெரிக்காவிலே இந்த வருஷம் எம்எஸ் முடிக்கிறா. கல்யாணம் செஞ்சிடலாம்னு தான் வரன் பார்க்க ஆரம்பிச்சதும் உன்னோட நினைவு தான் வந்தது. பூர்ணா தான் என் மருமகள்னு ஆசை ஆசையா சொல்லுவியே, ஆனா நீ எங்க இருக்கேன்னு தெரியாம போய்விட்டது. இப்ப தெரிஞ்சு போச்சு. ஆனா நீ தான் உன் பிள்ளைக்கு கல்யாணம் நிச்சயமாயிருச்சுன்னு சொல்றியே, எப்படியோ நல்லா இருந்தா சரிதான். பூர்ணாவுக்கு நல்ல இடமா ஏதாவது இருந்தா சொல்லு மீனாட்சி. விசாலம் பேசிக்கொண்டே போக போக மீனாட்சிக்கு கிட்டத்தட்ட மயக்கமே வந்துவிட்டது. சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்டது, ஆட்டோ பிடித்து சேர்ந்ததெல்லாம் அவளுக்கு கனவு மாதிரி இருந்தது. ஏற்கனவே வீட்டுக்கு வந்திருந்தார் ஈஸ்வரன். வரவேற்பு எப்படி நடந்தது மீனாட்சி? உன் சிநேகிதிகள் எல்லோரும் வந்திருந்தாங்களா? ஈஸ்வரனை நிமிர்ந்து பார்த்தாள் மீனாட்சி. இத பாருங்க, அன்னைக்கு பெண் பார்த்துட்டு வந்தோமே, அவங்க கிட்ட சம்மதம்னு சொல்லிட்டு நிச்சயதார்த்தத்துக்கு நாளை பாருங்க என்றாள் அழுத்தமான குரலில். நான் ஒன்று கேட்டா இவன் ஏன் இப்ப திடீர்னு வரன் கல்யாணத்தை பத்தி பேசுறா என திகைத்தார் ஈஸ்வரன். ஆனால் அதற்குள் அந்த பெண்ணுக்கு வேறு இடத்தில் நிச்சயம் செய்யப்பட்டு திருமணம் முடிவாகிவிட்டது. கடைசியில் அவள் தோழி விசாலத்திடம் தன் வருங்கால மாப்பிள்ளையை கேட்க ஆரம்பித்து விட்டார் அவள். ஆமாங்க, நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி திருமணம் செய்வதுதான் நல்லது. அந்தஸ்து பார்த்து திருமணம் செய்தால் அது பாதியிலேயே தான் முடியும். நன்றி. என்றைக்குமே கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியணும் என்று தெரிந்தால் மட்டுமே நாம் வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டும். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி.